அனைவருக்கும் வணக்கம். Welcome all to Citi Women Stitches channel. நான் இன்றைக்கி என்ன தைக்க போகிறேன்னாங்க, நான் இப்போ எடுத்துருக்கிறது வந்து காட்டன் சாரியை எடுத்துருக்குறேங்க. ரெண்டு காட்டன் சாரீ, பியூர் காட்டன் சாரியை எடுத்திருக்கேன். இப்போ இது ஒரு காட்டன் சாரீ, இது வந்து செமி காட்டன் சாரீ, கொஞ்சம் சிந்தட்டிக் கலந்துருக்குது. இது வந்து பியூர் காட்டன் சாரீ. இந்த மூணு காட்டன் சாரியும் சேர்ந்து நான் ஒரு யூஸ்க்காக தைக்க போகிறேன். அது என்ன யூஸ்க்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். இப்போ நான் தைக்கிறது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு கடைசியில் தோணுச்சுன்னா நீங்களும் இதே மாதிரி தைச்சு உங்கள் வீட்டில் இருக்கிற ஒரு பொருளுக்கு நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். சரிங்களா? வாங்க இப்போ அதை எப்படி தைக்கிறது, அது எதுக்காக நான் தைக்கிறேன், அதை எப்படி யூஸ் பண்ண போகிறேங்கிறத இந்த வீடியோ கடைசியில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம சாரீ தைக்க போகலாங்க. இப்போ நான் இந்த கலர் நூல் எடுத்துட்டேன். இப்போ நூல் போட்டுக்கிறேன். நான் இப்போ செமி காட்டன் சொன்னேன் பார்த்தீங்களா, இப்போ அந்த புடவையும் நான் எடுத்துக்கிறேன். இப்போ அதனோட ஒரு இண்டு எடுத்துட்டேங்க. இப்போ இந்த காட்டன் புடவை ஒன்று எடுத்துக்கிறேன். இப்போ இது நல்ல பக்கம் எடுத்து போட்டுக்கலாங்க. இந்த சென்டரில் வர சாரியை நல்ல பக்கம் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த சாரீ இருக்குது இல்லையா, இதுவும் நம்ம ரைட் சைடு ராங் சைடு பார்த்துட்டு இப்போ இங்கே ரைட் சைடு போட்டுக்கலாம். இப்போ இங்கே வச்சு இது கரெக்ட் பண்ணிக்கலாங்க. இது ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கலாம். இப்போ ஸ்ட்ரைட்டாக வச்சுட்டு இந்த நீளம் அஞ்சரை மீட்ரு வரும் பார்த்தீங்களா, அதை ஃபுல்லாக தைச்சிட்டு வந்துடலாம். சரிங்களா? நல்லா கொஞ்சம் முக்கால் இன்ச் அளவுக்கு கேப் விட்டே நான் தைச்சிக்கிறேன். இப்போ இந்த அஞ்சரை மீட்ரு ஃபுல்லாக நான் தைச்சிட்டு வந்துடுறேன். சரிங்களா? இப்போ இங்கே தைச்சிட்டேன் பாருங்கள், இதை தைச்சிட்டேன். நீ இப்படி விரித்து வச்சு இங்கே நம்ம ஒரு படிமான் தையல் போட்டுக்கலாம். ஏன்னா தையல் பிரிஞ்சு வராமல் சீக்கிரம் கிளியாமல் இருக்கிறதுக்கு இங்கே ஒரு படிமான் தையல் போட்டுக்கலாம். இது ஃபுல்லாக நான் போட்டு வந்துடுறேன். இப்போ இங்கே படிமான தையல் ஃபுல்லாக போட்டாச்சு. இப்போ இது எடுத்துக்கலாம். இனி அடுத்த சைடு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு சைடு தைச்சாச்சு. இனி அடுத்தது இந்த எண்ட் எடுத்துக்குவோம். அங்கே இங்கே ஒரு பக்கம் தைச்சாச்சு. இனி இங்கே ஒரு பக்கம் அடுத்தது எடுத்துக்கலாம்.
இதை நான் இந்த சாரீ எடுத்துக்கிறேங்க. இதனோட நல்ல பக்கமும் இதனோட நல்ல பக்கமும் எடுத்து இப்போ இப்படியே தைச்சிக்கலாம். இதைங்க அதே மாதிரியே இங்கே வச்சு இப்படி தைச்சிக்கலாம். இப்போ இந்த அஞ்சு மீட்டர் ஃபுல்லாக தைச்சிட்டு வந்துடுறேன். இது தைச்சிட்டு அதே மாதிரியே இந்த சைடு இப்படி திருப்பி இந்த பிசுறு இப்படி வச்சு இது மேலே ஒரு படிமான தையலும் போட்டுட்டு வந்துடுறேங்க. இப்போ நான் இந்த மூணு சாரியுமே சேர்த்து தைச்சிட்டு பாருங்கள். இப்போ இது நடுவில் வருது, இது ஒரு சைடு வச்சுருக்கேன், இந்த சாரீ ஒரு சைடு வச்சு தைச்சிட்டேன். இந்த சாரீ ஒரு சைடு வச்சு தைச்சிருக்கேன், இது நடுவில் வச்சு தைச்சிட்டு இந்த சாரீ ஒரு சைடு வச்சு தைச்சிட்டேன். இப்போ இந்த மூணு சாரியும் நான் சேர்த்து தைச்சிட்டேங்க. இது என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். இவருக்காக தான் அந்த துணி தைச்சதுங்க. மூணு சாரீ சேர்த்து தைச்சதே இவருக்கு தான். இவருக்கு நாங்கள் ட்ரெஸ் போடாமையே வச்சுருந்தோங்க. இப்போ தான் நான் வந்து பாருங்கள் என்னோடய சாரியில் தைச்சி இப்போ போட போகிறோம். இது எதுக்காக சாரியில் தைச்சேன்னாங்க, எங்களுக்கு கார் ஓட்டுறதுக்கு ஒருத்தர் தெரிஞ்சவங்க வருவாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் கார் ஓட்ட மாட்டோம், ஆனால் கார் நிற்கும். எங்காவது போகணுன்னா மட்டும் பின்னாடி ஒருத்தர் இருக்கார், அவர் கூட்டிகிட்டு போவோங்க. எங்கள் பையன் வந்துங்க ஒரு ஸ்ப்ரே வாங்கி வச்சுருந்தாங்க காரை க்ளீன் பண்ணுறதுக்கு. அவர் எங்களை ட்ராப் பண்ணிவிட்டு சும்மா இருக்கிற நேரமெல்லாம் அந்த ஸ்ப்ரேவை போட்டு அதை அப்ளை பண்ணி காரை தொட தொடன்னு தொடச்சி அப்படியே ஷைனிங்காக வச்சுருப்பாருங்க. அப்போ அவர் சொன்னார், அக்கா நீங்கள் வந்து இந்த ரெக்ஸின் கவர் போட வேண்டாம், இந்த மாதிரி நீங்கள் தான் தைப்பீங்கல்ல, நீங்கள் ஒரு ரெண்டு மூணு சாரீ எடுத்து இந்த மாதிரி தைச்சி போடுங்கக்கா, உங்களுக்கு காருக்கு ஸ்க்ராச்சஸ் எல்லாம் எதுவுமே வராது, பார்க்குறக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னாங்க. நான் நினச்சேன், இது என்னடா சாரியில் போய் தைச்சி போடுறது, பார்க்கவே அசிங்கமாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு வாரம் தைக்காமையே விட்டுட்டேங்க. அவரும் இந்த ரோட்டில் போகும்போதெல்லாம் கேட்பார், ஏன்க்கா இன்னும் தைக்காமல் இருக்கீங்க, ஏன்க்கா இன்னும் தைக்காமல் இருக்கீங்கன்னே கேட்பார். சரி, இவர் இவ்வளோ பிரியமாக சொல்கிறாரே, அக்கறையாக காரை வேறு தொடச்சி தொடச்சி நீட்டாக வச்சுருக்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டுங்க நம்ம தைச்சி தான் பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு மூணு சாரீ எடுத்தோங்க. எடுத்து பாருங்கள், தைச்சி போட்டால் நாலு பக்கம் நல்லா தொங்குதுங்க. சரி, அந்த நாலு கார்னர்லேயும் இந்த மாதிரி நாட் போட்டு விட்டுட்டோம். ரொம்ப கார்னரில் தொங்கிட்டு இருந்ததை எடுத்து இந்த மாதிரி நாட் போட்டு விட்டுட்டோங்க. அதுவும் காற்றுக்கு தூக்காமல் சூப்பராக இருந்துச்சுங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு. இப்போ நாங்கள் நல்லா எல்லா சைடுமே இழுத்து விட்டுட்டோங்க. கீழே மட்டும் கொஞ்சமாக பத்தாமல் இருந்தது, இருந்தாலும் பரவாயில்ல காட்டன் சாரீ தானே அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள் இப்படி போத்தி விட்டுட்டோம். பார்க்குறக்கே ரொம்ப நல்லா இருக்குதுங்க, ரொம்ப அழகாக இருந்துச்சு. இப்போ என்ன பார்க்குறவங்க எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது சூப்பராக இருக்குதுன்ட்டே போகிறாங்க. கேட்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க. இந்த நாலு பக்கம் முடி போட்டதுனால அது காற்றுக்கும் தூக்கிறது இல்லைங்க. பாருங்கள், இது பியூர் காட்டன் இல்லையா, அதனால் வெயில் பட்டாலுமே காருக்கு ஒன்றும் ஹீட் ஆகாது. அதனால் இந்த மாதிரி பாருங்கள் காட்டன் சாரியில் தைச்சி போடவும் ரொம்ப நல்லாயிருக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க.
உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் கார் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் ரெக்ஸின் கிளாத் போட்டால் அது ஹீட்டும் கூட இந்த மாதிரி சாரியில் தைச்சி போடும்போது அது பார்க்கவும் நல்லாயிருக்கு, கூலாகவும் இருக்குங்க. காருக்கு கொஞ்சம் கூலாகவும் இருக்கும். இது தைச்சி போடுங்க தைச்சி போடுங்கன்னு எனக்கு அழுத்தம் கொடுத்துட்டு இருந்தார் பார்த்தீங்களா. அவர் வந்து பார்த்துட்டு, அக்கா சூப்பராக இருக்குதுங்கக்கா, என்னோடய பைக்குக்கும் இதே மாதிரி ஒன்று தைச்சி கொடுங்க அப்படின்னாரு. கேட்கவே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. நீங்கள் இந்த சேனலுக்கு இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த சேனலில் வர வீடியோஸ் எல்லாம் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மீண்டும் இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாங்க. அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.